ஹாய் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ஹெல்த்தியான ஒரு பொடி ரெசிபி தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூது இலையை வச்சு ஒரு எப்படி ஒரு இட்லி தோசைக்கு சாத்து கேட்ட ஒரு சூப்பரான ஒரு பொடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளோட தூதுவளை இலை பொடி செய்கிறதுக்கு தேவையான தூதுவளை இலையை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து பறித்து எடுத்துக்கலாங்க. இந்த தூதுவளை இலையில வந்து பார்த்திங்கன்னா முள் இருக்கும். ஸோ அதனால் வந்து பறிக்கும்போது பார்த்து பறிங்க. இப்போ இதை நம்ம நல்லா பறித்து எடுத்து வந்தாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு தண்ணி இல்லாமல் நல்லா அந்த இலையை வந்து தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இதை வந்து நிழல்லே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம காய வைக்க போகிறோம். நல்லா அப்படி மொறு மொறுன்னு வர மாதிரி வந்துட்டு நல்லா காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட தூதுவளை பொடி செய்கிறதுக்கு தேவையான மற்ற பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்த்தலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தூதுவளை இலையை வந்து நல்லா காய வச்சு நான் எடுத்துருக்கேங்க. நிழல்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து எடுத்திருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு வந்து நான் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 2 வரமிளகாய் எடுத்துருக்கேன். நான் வந்து காஷ்மீர் சில்லி வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நார்மல் மிளகாய் வரமிளகாய் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றப்ப நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து 2 டீஸ்பூன் வந்துட்டு மிளகு ஜீரகம் வந்து நான் எடுத்திருக்கேங்க. மிளகு 1 டீஸ்பூனு, அதுக்கப்புறமா ஜீரகம் வந்து 1 டீஸ்பூனு, அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வந்துட்டு வரமல்லி வந்து நான் எடுத்திருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து யூஸ் பண்ண போகிறேங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு 5-6 பல்லு பூண்டு. இதுதாங்க வந்து நம்மளோட தூதுவளை பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க அதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கடாயில் வந்து நான் 1 டீஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதோட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுபடுறதுக்கு டைம் ஆகும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருகாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க, கருக விட்டுறக்கூடாது. ஸோ இதை நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் இதே கடாயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மீதி ஐட்டம்லாம் இருக்கு இல்லைங்களா, வரமிளகா, மல்லி, மிளகு, ஜீரகம், புளி, பூண்டு, அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கருகக்கூடாது, இல்லைன்னா லைட்டாக இது வறுபட்டாவே போதும், இது உடனே வறுபட்டுடும். ஸோ அது மாதிரி இதையும் வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தூதுவளை இலையை வந்து இதோட நான் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா தூதுவளை இலை வந்து ஆல்ரெடி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. சும்மா லைட்டாக ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணாவே வந்து போதும். நமக்கு வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம வதக்கலாம். ஏன்னா நமக்கு தூதுவளை இலை ஆல்ரெடியே வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சதுனால நம்ம சும்மா ஆல்ரெடி அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதில் இருக்கிற ஹீட்லேயே வந்துட்டு நம்ம லைட்டாக வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம தூதுவளையை இலையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா தேவையான உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான தூதுவளை பொடி வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்பவே வந்து ஹெல்த்தியும் கூட. இந்த தூதுவளை பொடி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சாதத்துக்கு கூடவே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம புளி போட்டு அரைச்சதுனால நீங்கள் சாதத்து கூட சூடான சாதத்தில் போட்டு கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே வந்து ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இந்த தூதுவளை பொடியை வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கேள்விகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.